ஹலோ மக்களே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் கெடா விருந்துங்க. ஊருக்கு வந்தால் ஃப்ரெண்ட்ஸையும் சொந்த பந்தங்களையும் கவனிக்க வேண்டாமா? அதுக்கு காலையிலேருந்து என்னென்ன ப்ரெப் ஒர்க் பண்ணினோம், அங்கே நடந்த ஃபன்னு எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. விடிய காலையிலேயே சமைக்கிறவங்கலாம் வந்துட்டாங்க. அவங்களுக்கு உண்டான மளிகை பொருள்லாம் எடுத்து கொடுத்துட்டு அவங்களுக்கு வேணுங்கிற பொருள்லாம் கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிட்டு கிளம்பிட்டோம். முதல் வேலையாக வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மீன் கடைக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீனை பார்த்து கரெக்டான சைஸில் இருக்கிற மீனை பார்த்து வாங்கியாச்சு. அந்த மீன் வேற துள்ளிட்டே இருந்ததுங்க. பக்கத்தில் டேங்க் ஃபுல்லாக உயிரோட மீன் வேற வச்சிருந்தாங்க. அது பார்க்கவும் ரொம்ப பாவமாக இருந்தது. என் புருஷர்கிட்ட கேட்கும்போது, அனிதா கொன்னா பாவம் தின்னா போச்சு, நீ வேணா வெஜிடேரியனா மாறிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒரு வழியா தேவையான மீனெல்லாம் வாங்கிட்டு கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க அண்ணனையும் அதுக்கு காவலுக்கு உட்கார வச்சுட்டு கிளம்பியாச்சு. அடுத்தது சிக்கன் கடைங்க. முதல் நாளே போய் ஆர்டர் கொடுத்ததுனால மறுநாள் கட் பண்ணி ரெடியா வச்சிருந்தாங்க. நாங்க எடை போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்பா மிதக்கிறது பறக்கிறது வாங்கியாச்சு, ஓடுறது வாங்கவே இல்லையே அப்படின்னு கேட்டதுக்கு ஆல்ரெடி அது டெலிவரி ஆயிடுச்சு, வா சமைக்கிற இடத்துக்கு போகலான்னு கூட்டு போயிட்டாரு. அங்க போய் பார்த்தா ரெண்டு குண்டா நிறைய டெலிவரி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சைடு பார்த்தா சமைக்கிறதுக்கு எல்லா ப்ரெப் ஒர்க்கும் நடந்துட்டு இருக்குங்க. ஒரு சைட்ல செலவு மசாலா ரெடி ஆயிட்டு இருக்கு, இன்னொரு சைட்ல வெங்காயத்தை கட் பண்ணிட்டு இருக்காங்க. செலவு மசாலா ரெடி ஆனவுடனே சிக்கனை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சைட்ல மணக்க மணக்க நான்வெஜ் ரெடி ஆயிட்டு இருக்கும்போது வெஜிடேரியன் ஆளுங்களுக்கும் சைட்ல ரெடி ஆயிட்டு இருந்ததுங்க. அடுத்தது மெயின் ஐட்டம்ங்க. என்னன்னு கேக்குறீங்களா? மட்டன் பிரியாணிங்க. அதை கேட்டவனே என் புருஷர் குடுகுடுன்னு ஓடி போய் கிண்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்னப்பா நீ சமைக்க போறியான்னு கேட்டதுக்கு, இல்லம்மா வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்தது ஃபிஷ் ஃப்ரைங்க. மசாலாவை தடவி நல்லா ஊற வச்சிருந்தாங்க. பிரியாணி வேற ஸ்மெல்லு தூக்கலா கொதிச்சிட்டு இருந்ததுங்க. எப்போ ரெடி ஆகும் எப்போ சாப்பிடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம மக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னக்கா இதெல்லாம் செஞ்சிட்டீங்களா அதெல்லாம் செஞ்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு சமைக்கிற அக்கா வா வா ரொம்ப வா கேள்வி கேட்குற, இந்த முட்டையை உரிச்சு கொடு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. இந்த முட்டையை உரிச்சிட்டு இருக்கும் போதே பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. எங்க பெரியம்மா ஒரு பிளேட்டு நிறைய டேஸ்ட்டுக்கு எடுத்துட்டு வந்து எல்லாத்துக்கும் ஊட்டிட்டு இருந்தாங்க. எங்க பெரியம்மா ஊட்டி விடுறதை பார்த்துட்டு எங்க பெரியண்ணே நீங்க ஏன் ஊட்டி விட்டுட்டு இருக்கீங்க, நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு அந்த பொறுப்பை தான் எடுத்துக்கிட்டு எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. எண்ணெய் கடாய் வச்ச உடனே எல்லாரும் அதை ரவுண்டு கட்டி நின்றுட்டு இருந்தோங்க. ஏன்னு பாக்குறீங்களா? ஃபிஷ் போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோங்க. ஆனா அந்த அக்கா வெஜிடேரியனுக்கு ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு தான் ஃபிஷ் போட ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபிஷ்ஷை போட ஆரம்பிச்ச உடனே எல்லாம் லைன்ல நின்றுட்டு இருந்தவங்க. எனக்கு எனக்கு எனக்குன்னு. வீட்டுக்கு பெரியவன் நான் தான் முதல்ல டேஸ்ட் பண்ணணும்னு பிளேட் எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ஃபிஷ்ஷை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே எங்க அண்ணன் சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. உரம்பரை எல்லாம் வந்த உடனே பரிமாற ஆரம்பிச்சாச்சு. என்னதான் நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்தாலும் நம்ம உரம்பரைங்களுக்கு இதை வச்சுக்கோங்க அதை வச்சுக்கோங்க இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்கன்னு பார்த்து பார்த்து பரிமாறுறதே ரொம்ப ஸ்பெஷலுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. வந்தவங்களுக்கெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கடைசி பந்தியில் நாங்கள் எல்லாரும் உட்காந்து திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான் மக்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.